ம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செ.ஆதவன். தீயகரம் கிழக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போது துணிப்பை பற்றி பேச போகிறேன். நான் எளிமையானவன், தூர எறிந்தால் உரமானவன். சுற்றுச்சூழலை காப்பவரின் அடையாள பை நான் தான். சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத பை நான் தான். என்னை என்னை பயன்படுத்தி பிறகு தூர எறிந்தால் மண்ணுக்கு உரமாகி விடுவேன். ஆனால் நெகிழி பைகள் மண்ணுக்கு விஷமாகி விடும். என்னை தூக்கி கொண்டு செல்வதால் மதிப்பு குறைவாக நினைக்காதீர்கள். நான் தான் என்றுமே உங்கள் நண்பன். என்னை பயன்படுத்தி சுற்றுச்சூழலை வளமாக வைத்து வருங்கள். என்னை அதிகமாக பயன்படுத்தினால் உங்களது எதிர்கால தலைமுறையினர் நன்றாக இருப்பார்கள். ஆண்டுகள் நூறு போனாலும் நெகிழி பைகள் என்றும் மக்காதே. என்னை பயன்படுத்தி மண் வளத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.